ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த வாய்ப்புகளை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாமக்கல் மாவட்டம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து திருச்செங்கோடு T.M. காளியண்ண கவுண்டர் அவரோட யாரையுமே ஒப்பிட முடியாது. நாமக்கல்ல மட்டுமில்லை, இன்னைக்கு இந்திய அளவில் T.M. காளியண்ண கவுண்டரோட ஒப்பிடுவதற்கு ஆளே கிடையாது. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட பொழுது அம்பேத்கரோடு அந்த குழுவில் இருந்தவர், இளைஞராக இருந்தவர் T.M. காளியண்ண கவுண்டர். எவ்வளவு பெரிய சிறப்புன்னு பாருங்க. ஆனா அவருக்கு ஏதாவது பண்ணாங்களா? இது வரைக்கும் அரசாங்கத்தின் தரப்புல இருந்து ஏதாவது பண்ணாங்களா? அதை கொண்டு போய் சேர்த்த வேண்டியிருக்கு. இப்போதான் போன வாரத்தில் துணை ஜனாதிபதியை கூப்பிடுறதுக்காக நான் வந்து எம்பி சின்ராஜ் அனுப்பிச்சிருந்தேன். துணை ஜனாதிபதியை திருச்செங்கோட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும் அவரை பாராட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி சின்ராஜ் அனுப்பிச்சிருந்தோம். சின்ராஜ் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் பார்த்தார். பார்த்துட்டு அவர் சொன்னார், எல்லாம் கேட்டார், ரெக்கார்டெலாம் பார்த்துட்டு அவங்களுக்கே தெரியல, இவ்வளவு பெரிய ஆச்சரியமா. கடைசியா திரிபுரால ஒருத்தர் இருந்தார் அந்த குரூப்ல, அவர் இறந்துட்டாரு, அதோட முடிஞ்சு நாங்க நினைச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் சொல்லியிருக்காரு, இது வந்து நான் திருச்செங்கோட்டில் வந்து பாராட்டுறது அல்ல, இது வந்து பார்லிமெண்ட்ல சென்ட்ரல் ஹாலில் வச்சு பிரைம் மினிஸ்டர், ஜனாதிபதி எல்லாத்தையும் வச்சு பண்ணணும், நீங்க ஸ்பீக்கர்கிட்ட போய் டீட்டெயில சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஸ்பீக்கர்கிட்ட போய் டீட்டெயில சொல்லி இப்போ அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. வீட்டில் பேசியிருக்கோம், காளியனோட பேரண்ட்டை பேசியிருக்கோம். ஏன்னா வந்து அவர் 101 வயசு, அவரை கூட்டிகிட்டு போனோம். ஆனால் கவர்மெண்ட்டில் வந்து சார்ட்டர்ட் ஃப்ளைட் நாங்களே அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள நாங்களே இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மெட்டீரியலைஸ் ஆச்சுன்னு சொன்னால், அதாவது எத்தனையோ ஆண்டுகளாக இதுக்கான முயற்சியை நடக்கணும் நடக்கணும்னு ஆசைப்பட்டோம், ஆனால் நடக்கலை. இன்னைக்கு வந்து நடக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் வந்திருக்கு. அப்போ என்னன்னு சொன்னால் அது ஒரு அங்கீகாரம். இன்னைக்கு வந்து போய் பார்க்குறோம். இன்னைக்கு சின்ராஜ் போய் பாருங்க, துணை ஜனாதிபதியை பாருங்கன்னு சொல்கிறேன். அஃபிஷியலாக அண்ணன் பிஜேபி இருக்காங்க, துணை ஜனாதிபதி ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு வந்தாங்க. அவங்க ஹோட்டலில் தான் தங்குவாங்க, ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திச்சு கூடியவங்க. அதான் அன்அஃபிஷியலாக அது. ஆனால் அஃபிஷியலாக இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது, நம்ம எம்பிக்கு அனுப்பிச்சு அங்கே பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னால் இது நம்ம நாமக்கல்ல இன்னைக்கு நம்ம வாங்கியிருக்கிற இந்த அங்கீகாரம். அப்போ அதுவும் தேவைப்படுது. ஏன்னா சொன்னாங்க, ஆனால் பிஜேபி பேசுறப்ப கூட சொன்னாங்க, அரசியலும் வேணும் அப்படின்னு சொல்லி. தொழில் மட்டுமே நம்ம சமுதாயத்தை முன்னேற்றி விடாது, அதை பார்த்துக்கணும்.